வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது நம்ம ஷார்ட் வீடியோலையும் போட்டிருந்தேன். உள்ளூர் கடையறையும் சொல்லியிருந்தேனுங்க. ரெண்டு பல்லு தெரிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இது 30,000 ரூபா ரேட் போட்டிருந்தேன். கறவை பார்த்தீங்கன்னா காலையிலலாம் 4 லிட்டர் வந்துருச்சு. நான் எப்பவுமே பாருங்க, நம்ம வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு மாடு ரெண்டு நாள் விற்காமல் இருக்கிறதுக்கோசரம் அதில் என்ன குறைய கண்டுபிடிக்கிறேன்னா அந்த குறைய சொல்லிடுவேன். அதை நல்லதுன்னு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி இதெல்லாம் பால் கூடிடுச்சு. காலையில் 4, சாயங்காலம் 3, 7 லிட்டர் ஒரு நாளைக்கு சூற சொல்லித்தர. செனை வந்து உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இது கறந்த காமிச்ச வீடியோ எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ வந்து மத்தியான நேரத்தில் எடுக்கிறேன். இது ஃபஸ்ட் மாடு, பழைய மாடு. மாடு நல்லா பெருவட்டு இருக்குதுங்க. நல்லா நாகரிகமான மாடு. அந்த பல்லு மட்டும் ரெண்டு தெரிக்காமல் இருந்துச்சுங்கன்னா 40,000 45,000 போகும். அப்படி மாடு இது. நல்லா பெருவட்டான மாடு. அடுத்து இந்த காரி போட்டிருந்தா இதுவும் பார்த்தீங்கன்னா 3 லிட்டருக்கு வந்துருச்சு காலையில். சும்மா வாழை போட்டாடு கெடேரிக்குதா. காலையில் 3, சாயங்காலம் 2.5 அந்த மாதிரி கறக்கு. இது 24 ரூபா போட்டிருந்தேன். ஏதோ ஒரு 1000 குறைச்சிட்டு ஒரு 23 ரூபா பண்ணலாம். இது ரெண்டாவது மாடு ஆச்சுங்களா. அடுத்து இதெல்லாம் மத்தியான நேரங்க, 11 மணி தான் எல்லாம் கறந்த மடிங்க. 3 காட்டில் கட்டிக்கிற செம மாடு, நல்ல பெருவட்டு. வேணுங்கிறனாலும் தொடர்புங்க. விலையும் அதுக்கு வந்து கொடுத்து வாங்கியிருக்கிறேன். வெயில் தான் கட்டி வைக்கிறேன். இதே மேய்ட்டுன்னு ஓட்டு. நல்லா 2 மொட்டை, ஒரு காரி சட்டை, சூப்பர் மாடுங்க. வேணுங்கிறனாலும் துற கொள்ளுங்க. இதெல்லாம் நான் பால் சொல்கிற பாலுங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு வாரம் ஆகணும். அப்போத்தான் வந்து அந்த கறவை கூடும். நீங்கள் போனதையும் பால் எதிர்பார்க்கணும்னா அது இளங்கண்ணுக்குதே அப்படி ஆகுது. அதுவுமே இளங்கண்ணுகளே பார்த்தீங்கன்னா அப்படி ஆகாது. இது மொட்டை கெடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கெடேரி தான். மாடு நல்ல லட்சணமான மாடுங்க. நல்ல மாடு பெருவிட்டுருக்குது. அவங்க இந்த மடி வந்து நல்லா கேட்டுக்குங்க. காலையில் வந்து கறக்கலை. நான் இங்கே கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாம்னு போட்டு ஏற்றிட்டு வந்தேன். இது காலையில் கறக்காத மடி. ஏன்னா மடி பார்த்து போட்டு இப்போ இந்த மடிக்கு 5-5 லிட்டர் கறக்கும்னு சொன்னால் யாருமே வந்து நம்பிக்குவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. 3 லிட்டர் உறுதியாக வருது. ஒரு நேரத்து மடி தான், காலையில் கறக்காத மடி. 3 லிட்டருக்கு மேலேயே வரும் மாடு. இந்த மடி ஒன்றும் பெருசு கிடையாதுங்க. நாளைக்கு நாளான்னைக்கிலே மடி இப்படி வந்துடும். நானே கொண்டாந்துருவேன் அந்த அளவுக்கு. ரெண்டு மேப்பு கொடுத்தோம்னா தீஞ்சிக்கு நல்லா மேய்ச்சி தண்ணி தீவனம் கொடுத்துச்சுன்னா அந்த அளவுக்கு இருக்குது. மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. மொட்டை சட்டையும் இருக்குது அடிவகத்தில். சுழி சுத்தமான மொட்டைங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. ஒன்றும் அப்படி ஒன்றும் கேள்டு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாது.
இது ஃபஸ்ட்டு மொட்டை. நல்லா ஒரு 5-5 லிட்டர்லாம் கொண்டாந்தெல்லாம் எந்திரிட்டேன். செனை வந்து உறுதி கிடையாது. இளஞ்செனை ஏதாவது இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம சொல்ல முடியாது. இதில் பாருங்க, இந்த மாட்டோட விலை 35,000. சின்ன காசு கொடுத்து நானும் வாங்கலை. இந்த பெரிய மொட்டைகளுக்கு பெரிய மாடுகளுக்கு பாருங்க, இந்த டாடா ஏசிலெல்லாம் வைக்கிறதே இந்த சைடில் காய இன்னொரு மொட்டை இருக்குது, அதுக்கும் இதே போல் வரும் இந்த இடத்துல. அதெல்லாம் வாடி சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் அங்கே போய் தேய்ச்சி பார்த்துட்டு அதை கண்டுபிடிக்கக்கூடாது. நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்கணும், என்ன குறையா இருந்தாலும். அந்த மாதிரி நல்ல பெருமொட்டை. இதோட விலை 35,000. நல்ல மாடுங்க, 60 ரூபா 70 ரூபா போகும் அந்த மாதிரி மாடு. நம்ம ஈனிச்சினாலோ பக்குவம் பண்ணாலோ மடி காம்பு கேப்பாரு, அந்த கேப்புகளுக்கு தான் நல்ல பால். அது எல்லா மாட்டுக்கும் வராது. ஓ ஒரு காம்பு காம்பு கேப்பாருங்க, அரை அடி இருக்குது. கறவை நல்லா ஒட்டி கறக்கிற மாடு. 35,000 விலை. ஏனுங்க நேரம் துற கொள்ளுங்க. மாடை நல்லா பெருவிட்டுருக்குது. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. நல்லா வயிற்றுக்கண்டி அரிசிக்கிச்சு. ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணுங்கன்னா நல்லா கறக்கு. இது ஃபஸ்ட்டு மொட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஒரு பல்லு சேர்ந்த மாடு ஒன்று காட்டுறேன். இல்லை வாங்க, செகண்டு இன்னொரு மொட்டையவே காமிக்கிறேன். மொத்தம் அப்போ நாலாவது வருது கணக்குது மொட்டை. நாலாவது ரெண்டு மாடு பழைய மாடு காமிச்சுன்னா அதுக்கெல்லாம் ரேட்டு பேசணும்னு ஒத்துக்கல. இன்னும் கட்டுவலி ஆகலையே வச்சுருக்கிறேன். அதுக்காக நம்ம ஒரு 1000 500 கிடச்சா கூட பேசலாம், ஒன்றுமே இல்லாமல் கொடுக்க முடியாது. இல்லைங்க மாடு விற்று போட்டுன்னு சொல்கிறக்கோசரம். இதுவும் பாருங்க, நல்ல பெருவெட்டு மொட்டை, அந்த மாட்டு தண்டியே இருக்குது. இது பல்லு சேர்ந்தது. இது அவங்க ஒரு நேரம் 7-8 சொல்கிறாங்க. இது மூணுமே வந்து காலையில் கறக்காத மாடு கேரண்டியாக அதை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அதை பார்த்து பயக்க வேண்டியது இல்லை. ஆனால் நமக்கு விற்கானுங்கிறது விற்காது ரெண்டாவது உண்மையை வந்து கரெக்டாக சொல்லணும். இதுவும் பாருங்க, பெரும் மாடுதான். மடி செட்டு பாருங்க எப்படின்னு. இது அந்த அல்லையில் வச்சது பாருங்க, சைடில் அந்த வண்டியில் வச்சு உரசி காஞ்சி காப்பு காய்ச்சி முளைச்சிக்கிச்சு, புண்ணாகி முடியெல்லாம் முளைச்சிக்கிச்சு. இது கறவை நல்லா வரும். மடி செட்டு பார்த்துக்குங்க. இதுவுமே 33,000, அதை விட 2 ரூபா கம்மி. நல்ல வானு காசு வல்ல ரெண்டா நீத்து கடை இருக்குதானுங்க. இன்னும் 2 நாள் மாடுகளே அந்த கோப்பையே மாறி தெரியும். மாடெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சிறுசுன்னு சொல்ல முடியாது. காம்படி நல்லா ஸ்தாம்பரு எல்லாம் பார்த்துக்குங்க. அடிச்ச ஒரு குண்டா நிறைய வந்து பால். இப்போ கறக்க போகிறேன்.
அடுத்து நல்ல மொட்டைங்க, நல்லா கறக்கும். ஒன்றும் இங்கே தப்பு கண்டுபிடிக்கிற அளவுக்கோ சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காது. உண்டான சொல்லிடு. பால் அரை லிட்டர் கம்மிங்கிறது அது 2 நாள் ஆகு எந்த மாடுமே எங்கேயுமே. அடுத்து இது பல்லு சேர்ந்த மாடு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அளவுக்கு இருக்குதுங்க மாடெல்லாம். ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. 29,000. நீங்கள் 28 கூட கொடுங்க. ஆனால் பால் வந்து 3 மூட்டை சூறாக வரும். சேனை அந்த மூணுமே உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் அது உங்களோட நல்லா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறுபல் மாடு அது பல்லு சேர்ந்தது. அது ரெண்டும் நல்ல இளம்பு. இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பல்ல பார்த்தோம்னா ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி தெரியும். மேப்புக்கோ தண்ணிக்கோ நல்லா மாடு பெருவிட்டு இருக்குதுங்க, உயரம் இருக்குது, மடிகாம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. கறவை கறக்கிறதுக்கு எல்லாமே டாப்பாக வரும். வேணுங்கிற நேரம் தொடர்புங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ 5 மாடு போட்டிருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு மாடு, 2 மாடு பழைய மாடு, மூணாவது ஒரு மொட்டை, நாலாவது ஒரு மொட்டை, அஞ்சாவது இந்த மாடு போடுறேன். எந்த மாடு நம்பர் சொல்லி கேளுங்க, கரெக்டாக தாரேன். விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து தொடர்ந்து இன்னொரு வீடியோ தெளிவாக எடுத்து போடுறேன். மாடுக்கு இன்றைக்கி இருக்கிறத விட இன்னி பார்க்க நல்லா தெரியும். நன்றி, வணக்கம்.